வணக்கம் சார். என் பேர் காயத்ரி. நான் அக்ஷயலக்ன பத்ததி பேசிக் ஸ்டூடெண்ட். நான் இங்கே வந்து ஆஸ்ட்ராலஜி கற்றுக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். பட் எனக்கு இது ஆஸ்ட்ராலஜி கிளாஸாக மட்டும் இருந்ததில்லை. எனக்கு இது ஒரு ஸ்பிரிச்சுவல் கைட். நான் இதுக்கப்புறம் எந்த பாத் போகணும் அப்படின்ற ஒரு புரிதலும் எனக்கு வந்திருக்கு. நான் சின்ன வயசுலேருந்து எனக்கோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, எல்லாத்துலேயுமே ஒரு சைலண்ட்டாக அப்சர்வ் பண்ணுறது மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு நான் வந்து இப்போ எக்ஸைட் ஆக மாட்டேன் யார்கிட்டயும். இந்த உலகத்தை பார்த்து நான் ரொம்ப அதிகமாக வியந்தது கிடையாது. மற்றவங்க சொல்லும் போது கூட எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டு, ஒரு சின்ன சின்ன விஷயத்துல எக்ஸைட் ஆகி சொல்லுவாங்க. எனக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் ஆகாது. எனக்கு அது ஏன் எனக்கு புரிஞ்சது இல்லை. ஆனால் எனக்கு போக நான் என்னை வந்து மற்றவங்க அவங்கள மாதிரி நான் எக்ஸைட் ஆனால் அதை எனக்கு கொஞ்சம் ஒதுக்கி வச்சே பார்த்துருந்தாங்க. நிறைய எங்களோட ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒதுக்கி தான் வச்சு பார்த்துருக்காங்க. எனக்கு ஆனால் எனக்கு அது புரிஞ்சது இல்லை. மனுஷங்களை விட்டு கொஞ்சம் தள்ளியே தான் இருந்து நான் இந்த உலகத்தை பார்த்துருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சுது, நம்ம இது இந்த கர்ம வினைகளை வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு அப்போ புரிய ஆரம்பிச்சுது. நம்ம வந்து ஏதோ ஒன்று இதுக்காக தான் நம்ம இங்கே பிறந்திருக்கோம். நான் ஒரு 8th standard படிக்கும்போது எனக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து ரமண மகரிஷியோடைய சீடர் ஒருத்தர் வந்திருந்தார் வீட்டுக்கு. இங்கே ஒரு எங்கள் ஊரில் ஒருத்தர் வந்து பெரிய ஒரு அவர் வந்து அவருக்கு தெரியும். அவரை பார்க்குறதுக்காக வரும்போது எங்கள் வீடு தாண்டி போகும்போது எங்கள் வீட்டில் என் பேர் எழுதியிருந்தது வெளியில். அவர் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருந்தார். வரும்போது எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னது, இந்த பொண்ணோட பேர் பார்த்து தான் நான் உங்கள் வீட்டுக்கே வந்தேன், உங்ககிட்ட வந்து எங்களுக்கு பேசணும், ரமண மகரிஷி பற்றி பேசணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது எனக்கு அது எனக்கு சொன்னது எங்கள் அப்பா அம்மா தான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எப்போல்லாம் அடிக்கடி திருவண்ணாமலைக்கு போவோம். ஏன்னா நாங்கள் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் தான் இருந்தோம். அடிக்கடி வந்து ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே வந்து அன்னதானம் எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் என்னுடைய ஒவ்வொரு என்னோடய பர்த்டே, தம்பி பர்த்டே எல்லாருக்கும் ஒவ்வொரு முறையும் வந்து நாங்கள் ஆசிரமத்தில் வந்து அன்னதானம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது எனக்கு அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் எங்களால் அதை கண்டினியூ பண்ண முடியல. அப்போது எனக்கு ஒரு அப்பத்துலேருந்தே நான் அடிக்கடி ரமணர் கூட ஏன் இவ்வளோ கனெக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு தெரியல எனக்கு. நான் என்னுடைய ட்ரீம் வந்து நான் அங்கே ஒரு ஆசிரமத்தில் ஒரு இலையில எழுதி வச்சு நான் இதுவாக தான் ஆக போகிறேன் அப்படின்னு ஒரு லீஃபில் எழுதி நான் எப்போ அந்த லீஃபை பத்திரமா வச்சுருந்தேன். ஒரு 4 இயர்ஸ் பத்திரமா வச்சுருந்தேன். நான் என்ன சப்ஜெக்ட் புக்கு எடுத்து படித்தாலும் அந்த லீஃப் வந்து உள்ளே வச்சு அதை வந்து அது அப்போ படித்தா கண்டிப்பாக என்னோடய ட்ரீம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் படித்த காலம்லாம் உண்டு.
பட் நான் எப்போவுமே அப்பா அம்மா பற்றி யோசிக்கிறது அதிகம். யார் எங்கள் அப்பா அம்மா பற்றி ஏதாவது சொன்னாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன். எனக்கு அப்பா அம்மா எனக்கு ஏதோ ஒரு வகையில் எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நான் எனக்கு அவங்க அவங்கள வந்து எனக்கு ப்ளேம் பண்ணணும்னு இது வரைக்கும் தோணுனதே கிடையாது. அப்புறம் எனக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு பற்றி எனக்கு ஒரு எப்படியாவது ஒருத்தரை யூடியூப் மூலியமாகவோ ஏதோ ஒரு வழியில் எனக்கு வந்து ஒவ்வொரு குருவும் கனெக்ட் ஆகிட்டு இருந்தாங்க. அப்போது நான் எனக்கு மேரேஜ் ஆகி எனக்கு என்ன, நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு தான் போக போகிறேன்னு எனக்கு ஒரு எந்த ஐடியாவுமே இல்லை. எனக்கான கிரவுண்டு எதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணலான்னு பார்த்தா நம்ம ஏன் இந்த பிஸ்னஸ் பண்ணணும், நம்ம ஏன் எக்ஸ்ட்ரா இந்த மணி போட்டு நம்ம ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா என்னுடைய நீட்ஸ் எல்லாம் எனக்கு பூர்த்தி ஆகிட்டு இருந்தது. அதனால் எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணி என்னுடைய லைஃப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு எனக்கு அது ஐடியா இல்லாமல் இருந்தது அப்போது. அப்புறம் எனக்கு ஏன்னா எனக்கு அப்போ தோணலை நம்ம எந்த கிரவுண்டுக்கு போக போகிறோம், நம்மளுக்கான கிரவுண்டு எது, நம்ம வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கோம். சில டைம் இன்செக்யூர்டாக இருக்கும். நம்ம வந்து பசங்களை வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கோம், பார்க்குறோம். பட் நம்ம ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ண போகிறோம், அவங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்கும், அவங்க அதை பார்த்துட்டு போவாங்க, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போது நான் வந்து எங்கள் அம்மாக்கிட்ட கேட்டேன், நான் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லும்போது அம்மா வந்து என்ன சொன்னாங்க, திருப்புகழ் படி, இந்த பாட்டு படி, உனக்கு வந்து ஏதோ ஒரு சேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து யூடியூப் பார்த்து படித்தேன். யூடியூப் பார்த்து கொஞ்சம் 2-3 நாள் படித்தேன். அப்போ படிச்சுட்டு எனக்கு அன்னைக்கு இந்த ஒரு நாள் நைட்டு வந்து 2 நாள் கழித்து நைட்டு அம்மா ஃபோன் பண்ணும்போது நானே தான் அம்மாவுக்கு அந்த வீடியோ வந்து பிஹைண்ட் வுட்ஸ் மூலம் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போது வந்து சாரோட நேம் சொல்லும்போது எனக்கு அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி மறுநாள் நான் நைட்டு ஒரு 2-3 வீடியோ பார்த்துட்டு மறுநாள் எங்கள் அம்மாகிட்ட சொல்லிட்டேன், நான் வந்து கண்டிப்பாக படிக்க போகிறேன், ALP படிக்க போகிறேன். ஏன்னா ALP படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1 இயராக படிக்க வர்றதுக்கு 1 இயருக்கு முன்னாடி நான் வந்து அஸ்ட்ராலஜிக்கல் சம்மந்தமான நிறைய தெரிஞ்சுக்கணும், ஏன் என்னுடைய லைஃப்பில் இது மாதிரி ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். பட் எனக்கு வந்து பர்ஃபெக்டாக இதனால தான் எனக்கு தெரியாமல் இருந்தது. அப்புறம் சாரோட வீடியோஸ் வந்து எனக்கு எப்படி கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, அவர் நம்ம வந்து யாரை குருவாக நினைக்கிறோமோ அவர் வந்து அவங்க ஃபோட்டோவை வந்து வச்சுருக்காரு வீட்டில். எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சாரோட ஈஸியாக வந்து கனெக்ட் ஆச்சு. எனக்கு அவர் பேசுகிற வார்த்தைகளும் நமக்காக பேசுகிற மாதிரியே இருக்கும் சார் பேசுகிறது எல்லாமே. அப்போது நம்ம வந்து நமக்கான குரு வந்து சார் மூலியமாக பேசுகிறார் நமக்கு.